பாரதிய ஜனதால சேர்ந்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியில் என்னை நான் இணைத்துக் கொண்டது உண்மையாகவே ஒரு தேசிய நீரோட்டத்தில் எனக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பார்வையோடு என்னை நான் இணைத்துக் கொண்டேன். என்னை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் தொண்டர்களும் அரவணைத்து அன்போடு தன் சொந்த குடும்பம் போல் நேசிக்கிறார்கள். உண்மையாகவே பெருமையாக இருக்கிறது. என் சொந்த வீட்டில் இருப்பது இருந்த அதே உணர்வு என்னால் பார்க்க முடிகிறது. இங்கு இந்த அரவணைப்பு இருக்கிறது, அன்பு இருக்கிறது, மேலோங்கிய தன்மை இருக்கிறது. குறிப்பாக பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய சீரிய பணிகள், பத்தாண்டு காலம் அவருடைய பணிகளின் பார்வை என்பது எனக்கு மிக உயரத்தில் இருக்கிறது. என்னவெல்லாம் அவ கூறினார்களோ அதையெல்லாம் மாற்றும் அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கிறது. இன்றைக்கு நாடை மிகப்பெரிய அளவில் உயர்த்தி பிடிக்கும் இடத்தில் இன்றைக்கு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் உலக நாடுகள் மத்தியில் அவரே ஒரு பெரிய வழிகாட்டியாக, உலக நாடுகளுக்கே வழிகாட்டியாக இன்னைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது இந்தியாவில் உள்ள பல்வேறு திட்டங்கள், அந்த திட்டங்களை எல்லாம் இந்தியா முழுவதும் கொண்டு சேர்த்திருக்கிறார். இன்றைய தினம் கூட தூத்துக்குடியில் ஒரு முக்கியமான ப்ராஜெக்டும், குலசேகரப்பட்டினத்தில் ஒரு முக்கியமான ப்ராஜெக்டும், இன்னைக்கு அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்டை பற்றி குலசேகரப்பட்டினம் ப்ராஜெக்ட் நான் சட்டமன்றத்தில், என்னால் சட்டமன்றம் தான் பேச முடிஞ்சது, எனக்கு பாராளுமன்ற வாய்ப்பு அப்போ இல்லாதனால சட்டமன்றத்தில் இதற்கு குறித்து தொடர்ந்து முன்னெடுத்து வைத்திருக்கிறேன். அதை நான் கடிதமாக பாரத பிரதமருக்கு ஏற்கனவே நான் எம்எல்ஏவா இருந்த பொழுதே அனுப்பியிருந்தேன். இப்படிப்பட்ட என்னை போன்றவர்கள் பலரும் இதை அவரிடம் தெரிவித்திருப்பார்கள். இன்றைக்கு அந்த குலசேகரப்பட்டினத்தில் எங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைத்திருக்கிறார். அப்படி ஒவ்வொரு சாமானிய மனிதர்கள், ஒவ்வொரு இந்தியனுடைய ஆசையும் நிறைவேற்றக்கூடிய இடத்தில் பாரத பிரதமர் இன்னைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவரை விட ஒரு உயர்ந்த மனிதர் இந்த நாட்டை ஆள்வதற்கு இன்னொருவர் இருக்க முடியவே முடியாது என்பது என்னுடைய ஆழமான கருத்து. ஆகையால் மீண்டும் மோடி வேண்டும் மோடி.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
அந்த அளவில் இன்றைக்கு அந்த கோஷம் என்பது வலிமை பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மீண்டும் பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி அமைத்து மூன்றாவது முறையாக இந்த நாட்டை வழிநடத்தும் இடத்தில் கொண்டு செல்வார் என்பதில் இருவேறு கருத்து இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்கள், எதிர்க்கட்சி தொண்டர்கள் வரை எல்லோரும் மோடி ஆட்சிதான் மீண்டும் வரப்போகிறது என்று மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி நண்பர்கள் அதை உறுதி செய்து கொண்டிருக்கிறார்கள் தங்கள் பணிகளின் மூலமாக. எனவே அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
பாரதிய ஜனதால இணைஞ்சதுக்காக காங்கிரஸ்காரங்க விமர்சிக்கிறாங்களே.
எந்த விமர்சனமும் என்னை பாதிக்காது. முதலாவது, எந்த விமர்சனமும் என்னையும் பாதிக்காது, மக்களையும் பாதிக்காது. மக்கள் யார் தேவை என்பதை உணர்ந்திருக்கிறார்கள், இந்த நாட்டிற்கு யார் தேவை என்பதை அறிந்திருக்கிறார்கள். ஆகையால் மக்கள் சரியான பதிலடியை கொடுப்பார்கள். அவர்களுடைய விமர்சனங்கள் எல்லாம் தவிடுபொடி ஆக்கும் அளவிற்கு நிச்சயமாக அதற்கு பதிலடி கொடுப்பார்கள். ஏதாவது குறிப்பிட்ட விமர்சனம் இருந்தால் சொல்லுங்கள், அதற்கு நான் பதிலளிக்க தயாராக இருக்கிறேன்.
அப்படின்னு சொல்றது
அவர் அவங்க துரோகம் என்று சொல்கிறார் என்றால் எனக்கு இழைக்கப்பட்ட துரோகத்தை தான் அவர்கள் சொல்லி சொல்லி வருத்தப்படுகிறார்கள் என்று நான் கருதுகிறேன். பல்வே பெண்கள் தலைமை பதவிகளுக்கே வரக்கூடாது என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் இதுநாள் வரை இருந்து உழைத்து பல ஆண்டு காலம் என் உழைப்பு காணல் நீராக வெறும் நீராக தரையில் வீணடிக்கப்பட்டு விட்டது. அப்படிப்பட்ட என்னுடைய உழைப்பை தலைமை பதவிகளுக்கு பெண்கள் வரக்கூடாது என்ற நிலைப்பாடு இருக்கக்கூடிய இடத்தில் நான் பயணித்து என்ன பிரயோஜனம்? தொண்டனாக தொடர்ந்திருக்கிறோம். தொண்டன் என்பது என்னைக்குமே தொண்டன் தான். ஆனால் அதே நேரம் தலைமை பதவிகளுக்குள்ள ஆக்கப்பூர்வமான திறமைகள் இருக்கக்கூடிய பெண்களை அந்த கட்சி பயன்படுத்தவில்லை என்றால் நிச்சயமாக அவ்வாறு பயன்படுத்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பக்கமும் பாரத பிரதமரின் சீரிய நோக்கங்களை உயர்த்தி பிடிக்கக்கூடிய இடத்தில் பெண்களும் பயணிப்பார்கள். அதன் முதல் வெளிப்பாடுதான் தமிழகத்தில் நானாக இருக்கிறேன். ஆகையால் பெண்கள் விருப்பப்பட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்பது மட்டுமல்ல, பணியிலும் இறங்கி பாரத பிரதமரின் கரங்களை வலுப்படுத்துவார்கள் என்பது இருவேறு கருத்து இல்லை. முத்தலாக் முழுமையாக நீக்கி இஸ்லாமிய பெண்களை பெண்களின் வாழ்க்கையில் விளக்கேற்றி இருக்கிறார். அதே போல இஸ்லாமிய பெண்களுக்கு ஐம்பது சதவீதம், அதாவது சரிசமானம், ஆண்களுக்கு சமான சொத்து பாதி உண்டு என்பதை உறுதி செய்யும் சட்டத்தையே இயற்றிவிட்டார். அந்த அளவில் இன்றைக்கு பெண்களுக்கான இடஒதுக்கீடை உறுதி செய்து சட்டமாக்கி விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறியிருக்கிறார். அப்படியெல்லாம் பெண்களுக்கான உள்ள எல்லா திட்டங்களும், அது சிலிண்டர் திட்டமாக இருக்கட்டும், அரிசி திட்டமாக இருக்கட்டும், எல்லாற்றையும் வழங்கியிருக்கார். என்ன ஒரு வருத்தம்னா, தமிழ்நாட்டில் மேற்கு வங்காளத்திலாம் பாத்தீங்கன்னா இந்த இந்த திட்டங்கள், இப்போ நீங்க அரிசி அவ்வளோ அரிசி கொடுக்குறாங்க, எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரிசால பாத்தீங்கன்னா மோடி அரிசி, நவீன் அரிசி என்று பேரிட்டு மக்கள் வாங்கிட்டு போறாங்க அது ரேஷன்ல. அதே மாதிரி பீகார்ல பாத்தீங்கன்னா நிதிஷ் அரிசி, மோடி அரிசி என்று பேரிட்டே வாங்கிட்டு போறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் அதே மோடி அரிசி தரப்படுகிறது. ஆனா மக்கள்கிட்ட மாநில அரசு தரக்கூடிய அரிசின்னு மட்டும்தான் வெளிப்படுத்த வெளிப்படுத்துறாங்க. ஏன் இவங்க தைரியமா வெளிப்படுத்துறதுக்கு என்ன பயம் இவங்களுக்கு? ஏன்னா மோடி பிரபலப்பட்டுருவாரா, இல்ல bjp கட்சி பெரிய அளவில் வளர்ந்து விடும் என்ற அச்சம் இருக்கிறது. அதனால்தான் இன்னைக்கு வந்து திட்டங்களை, மத்திய திட்டங்களை மாநில அரசு வந்து மூடி மறைக்கக்கூடிய தன்மை தவறானது என்று கருதுகிறேன். இன்னைக்கு பிற மாநிலங்களில் எப்படி அதெல்லாம் செய்யப்படுகிறது அதே போல இங்கேயும் நடைமுறைப்படுத்தணுங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக தற்பொழுது இருக்கிறது. அல்ல இல்லவென்றால் நிச்சயமாக கட்டாய நடைமுறைப்படுத்துவதற்கு மத்திய அரசு தன் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதை நான் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன்.
பிரதமரோட தமிழக வருகை லோக்சபா தேர்தல்ல பாரதிய ஜனதாவுக்கு கை கொடுக்குமா?
நிறைய திட்டங்கள் இப்ப இந்த கடந்த சில நாட்கள் வந்து நிறைய திட்டங்களை வந்து இன்னைக்கு பாரத பிரதமர் மோடி வந்து நிறைவேற்றி வச்சிருக்காரு தமிழ்நாட்டுல பல ஆண்டு காலமா. இன்னைக்கு நிறைவடைந்து பணிகள் நிறைவடைந்து திறந்து வச்சாச்சு நிறைய இடங்கள்ல. அப்படி தமிழகத்தின் மீது அக்கறை கொண்டவர், தமிழக மக்கள் மீது ஒரு அன்பு கொண்டவர். அதனால அடிக்கடி தமிழகம் வந்து தன் பணிகளை செய்கிறார். தேர்தலுக்கெல்லாம் அப்பால் பட்டு உணர்வு ரீதியாக தமிழ் மக்களோடு இணக்கமாக பயணிக்க வேண்டும் என்ற அந்த ஒரு அன்பும் பாசத்தின் காரணமா இன்னைக்கு அவருடைய வெளிப்பாடை நீங்க பார்த்திருக்கலாம். தம் சிரம் தாழ்த்தி மக்களிடம் அவர் கும்பிட்டதை நீங்க பார்த்திருப்பீங்க. எந்த தலைவர் அப்படியெல்லாம் இருக்காங்க? எந்த பிரதமர் அப்படி இருந்திருக்காரு? நான் பார்த்ததே கிடையாது. என் குழந்தை பருவத்திலிருந்து எத்தனையோ பிரதமர்களை நாம பார்த்திருக்கோம். ஆனா ஒருத்தர் கூட அவரை மாதிரி சிரம் தாழ்த்தி மக்களிடம் ஆசி பெற்றவர் ஒரு ஒருத்தர் கூட கிடையாது. ஆகையால் ஒட்டுமொத்த இந்திய மக்களின் மொத்த ஆசியும் அவரே வாங்கிட்டாரு. அதுதான் என்னுடைய, அப்படிதான் நான் சொல்லணும் அது. ஆகையால் ஒட்டுமொத்த ஆசீர்வாதத்தையும் பெற்ற அவர் உயர்ந்த தலைவராக, இன்னைக்கு உலக நாடுகள் போற்றும் தலைவராக மீண்டும் பிரதமர் மோடியின் ஆட்சி, பாஜகவின் ஆட்சி இருபத்தி நாலில் மலர்வதற்கான சாத்தியக்கூறுகள் முழுமையாக தென்படுகிறது.
திராவிட கட்சிகளை தாண்டி தமிழகத்துல பாரதிய ஜனதாவால வளர முடியுமா?
எப்படி வருங்கிறத வருங்காலத்துல நீங்க பார்ப்பீங்க. நம்முடைய மாநில தலைவர் என் மண் என் மக்கள் என்ற கோஷத்தோடு அவர் வந்து இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலையும் அவர் பயணித்து தன் கால் தடத்தை பதித்து இருக்கிறார். இன்னைக்கு எல்லா இடத்துலயும் முழுமையான ஒரு எழுச்சி இருக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் எழுச்சி கிடையாது, மக்கள் மத்தியிலும் எழுச்சி இருக்கு. ஊழல்கள், தவறுகள் இவைகளை சுட்டி காண்பித்து ஒரு சரியான எதிர்கட்சி உடைய பங்கை அவர் வகித்திருக்கிறார். ஆகையால நீங்க பாத்தீங்கன்னா உறுதியா வந்து தமிழ்நாட்டுல மாநில தலைவருடைய பங்களிப்பு, பிரதமர் மோடியோடைய உயர்ந்த நோக்கம், சிந்தனை, இது எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
நெல்லை கூட்டமேடையில பிரதமர் மோடி கிட்ட பேசுனீங்களா?
இல்ல, எல்லாருக்கும் வணக்கம் சொன்னார், எனக்கு சுவாகத்தம் சொன்னார்.
மோடி அரசோட சாதனை அப்படின்னு எதையெல்லாம் சொல்வீங்க?
எல்லா எல்லா இஷ்யூஸையும் அவர் பேசியிருக்கார். முன்னூத்தி எழுபது ஜம்மு காஷ்மீர்ல அமல்படுத்துறது எவ்வாறு அந்த காஷ்மீர் மக்களுக்கு முழுமையாக பலன் அளித்திருக்கிறது, உண்மையாவே பலன் அளித்திருக்கு. எனக்கெல்லாம் வந்து பெரிய வரவேற்பு. அந்த அந்த இடத்துல வந்து இது ரொம்ப தேவையான ஒன்று. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இன்னும் இன்னும் பல்வேறு திட்டங்கள் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் மக்களுக்கு சொல்லணும்னா துயரங்களை அளித்து வந்த பல்வேறு விஷயங்களை நீக்கியிருக்காரு, பார்டர் இஷ்யூஸை தீர்த்திருக்காரு. அது மாதிரி பிற நாடுகளுக்கு இடையே வந்து நல்ல ஒரு இணக்கமான தன்மையை ஏற்படுத்தக்கூடிய வெளியுறவு கொள்கையை உறுதி பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நாட்டு மக்கள் மனசுல ஆழமா இருக்கு. ஆகையால் நிச்சயமாக வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டதாகவே பார்க்க முடியும். வெற்றி, வெற்றி, வெற்றி. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைவதற்கு வெற்றி வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
பாரதிய ஜனதால உங்களோட பயணம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா அதை விட இன்னும் சிறப்பா இருக்கும். ஏன்னா இங்க வந்து ஊக்குவிக்கிறதுக்கு எனக்கு நிறைய சகோதரர்கள் சகோதரிகள் இருக்காங்க. அதனால உற்சாகத்தோடு அவர்களோடு நான் பயணிப்பேன்.